அலகம்துல்லா அலகமுதுல்லா அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் இருபது தராவிகை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலக்துல்லில்லா திருகுர்ஆானிலிருந்து இருபத்தி ஐந்து ஜிசுவை நிறைவு செய்திருக்கிறோம் இன்னும் ஐந்து ஜிசுக்கள் பாக்கியாக இருக்கிறது இதுவரை நாம் ஓதிய கேட்ட இருபத்தைந்து ஜிசுவுகளுக்கு உண்டான நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக மிஞ்சி இருக்கிற குரானுடைய ஜிசுவுகளையும் நாம் அல்லாஹுக்கு பொருத்தமாக நிறைவாக ஆரோக்கியமாக நிறைவு செய்வதற்கு அல்லாஹு தால முழுமையான தௌசியத்தை தந்தருள்வானாக குரானுடைய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக வாழும் காலமெல்லாம் ஆசியத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ அல்லா தௌசியம் செய்வானாக இன்னும் நிறைய ரமவான்களை சந்திக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக நாம் எதிர்நோக்கி இருக்கிற மிக முக்கியமான நல்ல நாட்கள் இனி வர இருக்கிற இந்த நாட்களை உச்சபட்சமாக அமல் செய்து அல்லாவுக்கு பொருத்தமாக கழிப்பதற்கு அல்லா தோஃபே செய்வானாக எதிர்நோக்கி இருக்கிற இந்த நாட்களில் லேலத்துள் கதிரை அடைந்து அந்த கதிருடைய இரவில் அமல் செய்து நிறைய நன்மை பெறுவதற்கு அல்லாஹ் இந்த ரமவானில் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தல்வானாக கண்ணியமிக்க மொனீன்களே அல்லாஹுடைய நடிகார்களே அல்லாஹுடைய பெரிய கிருபையினால் ரமதானுடைய காலங்களில் மூன்றில் இரண்டு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலஹம் சும்மா அலக்துல்லில்லா இனி முக்கியமான ஒரு பகுதி வர இருக்கிறது ரமதானுடைய கடைசி பகுதி என்பது ரொம்ப முக்கியமான பகுதி பொதுவாகவே எந்த அமல்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த அமல்களினுடைய இறுதி பகுதி ரொம்ப முக்கியமான மனுஷனுடைய வாழ்க்கையில் கூட அப்படித்தான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலை ஊசல்லாம் ஒரு ஹதீஸை இப்படி சொல்லுவார்கள் இன்னமல் அமால் பில் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்களில் அதனுடைய பகுதி ரொம்ப முக்கியமானது என்று செல்லல்லா அலி சொல்லுவார்கள் எந்த அமல்களை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய முடிவை வைத்துத்தான் மனிதனுடைய வாழ்க்கை முடிவு செய்யப்படும் எனவே தான் ரமலானை பொறுத்தவரையில் அல்லாஹூ தாலா இறுதி பகுதியிலே தான் அல்லாஹ் சிறப்பிற்குரிய ரொம்ப நாளை வைத்திருக்கிறான் ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் பேர்களை அல்லாஹு தாலா நரக கடமையானவங்களை அல்லாஹ் சொர்க்கவாசியா மாற்றுறான் என்று வரக்கூடிய ஹதீசிலர் கடைசி நாளில் அல்லாஹு தாலா இதுவரை எத்தனை பேர்களை அல்லாஹ் விடுதலை செய்தானோ மொத்தமாக அந்த நாளில் அல்லாஹ் விடுதலை செய்வான் அப்படின்னு வருது அப்போ சுருக்கமாக சொல்ல போனால் நபிகள் நாயகம் சொல்லல்லாஹு சொல்லம் இந்த கடைசி பத்து நாட்கள்ல தனிப்பட்ட முறையில் நிறைய அமல் செஞ்சிருக்கிறாங்க இதுவரை ரமபானுடைய இருபது நாட்களை நாம பயன்படுத்தி இருப்போம் இன்னும் உச்சபட்சமாக நாம் அதை தயாராகணும் அதிகல வருது செல்லி செல்ல மற்ற நாட்களில் அவங்க அமல் செய்வாங்க நபியினுடைய குடும்பத்தினர்களும் அமல் செய்வாங்க என்றாலும் கூட ஐக்கோ அதிக வருது கடைசி பத்து நாட்கள்ல குடும்பத்தினர்களை யாரையுமே செல்ல அழைக்க செல்லம் அதிகமான நேரங்கள் தூங்க விட மாட்டாங்க பாக்கியமான அந்த நாட்கள்ல வீணாக்கிற கூடாது குடும்பத்தினர்களை ராத்திரி நேரங்கள்ல எழுப்பி விவாதத்தை செய்யுங்க கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க ஒரு ரெண்டு ரக்காலத்து அந்த கதருடைய இரவுல தொழுகிறதுங்கிறது லைலத்துல் கதிரில் அது எண்பத்தி நாலு வருஷம் பெரிய பாக்கியமானது எனவே தான் அந்த லைலத்துல் கதருடைய இரவு அல்லாமத்தால் இந்த கடைசி பத்து நாட்கள்ல அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான் இன்று ஓதப்பட்ட இந்த வசனங்களில் கூட இன்னும் குஃபி இடையில முபாரக்கா ஒரு பறக்கத்தான இரவுல இந்த குலானை நம்ம இறக்கி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறோம் அல்லாஹு தாலா அப்போ அந்த பறக்கத்தான இரவை அடைகிறதுக்கு அந்த பறக்கத்தான இரவை கண்ணியப்படுத்துறதுக்கு தான் அல்லாஹு தாலா எண்பத்தி நாலு வருஷம் என்று அல்லாஹு தாலா நமக்கு ஆஃபர் தந்திருக்கிறான் இப்போ அவ்வளோ பெரிய பாக்கியமான அந்த அமலை நம்ம வீணாக்கிடக்கூடாது இந்த பத்து நாட்கள்ல என்பதற்காக அல்லாஹ் இழத்திகாஸ் அப்படிங்கிற ஒரு அமல் அல்லாஹு தாளா வச்சுருக்கேன் எல்லாமே ஏன்னா எப்படியாவது தொடர்புக்கு கொண்டு வரணும் ரமலானுடைய ஆரம்பத்தில் இருந்தே நம்ம அமல் செய்வோம் தான் ஆரம்பத்தில் இருந்தே பள்ளி தொடர்புட இருப்போம் தான் காலங்கள்ல இல்லாத அளவுக்கு மசிதனுடைய தொடர்பு ரமலானுடைய காலங்கள் இருக்கும் ஒரு ஊவினை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல் என்பது அதிலிருந்து அந்த மூவில் வெளியே போயிட்டேன்னு சொன்னா அவர் எப்படி மீனை எப்படி தண்ணியில இருந்து வெளியே தூக்கி போட்டா எப்படி துடிப்பாரோ அப்படி ஒரு துடிப்பு இதயத்தில் ஏற்படணும் பள்ளியை பிரிகிற பொழுது அப்படின்னு சலல்லா அலிசலம் சொன்னார் அப்ப ஒரு மூவிலுக்கும் பள்ளிக்குமான தொடர்புங்கிறது அவ்வளவு அந்யோன்யமான இதயத்தோடு தொடர்பு உள்ளது அதற்கு இப்ராஹிம் அலிகலாம் காபத்துள்ளாக கட்டி முடிச்சிட்டு காபாவை கட்டி முடிச்சிட்டு இப்ராஹிம் அலிகலாம் கேட்டதுவா

மஸ்ஜிதுகள் என்பது ஈமானுடைய அடையாளம் அது மன் அலிஃப அலிஃபகுல்லா பள்ளியோடும் ஒரு மூமியிற்கு இதயத்தோடு தொடர்பு இருக்குமானால் பள்ளி மேலே ஒரு இனமுறையான அன்பு இருக்குமானால் அல்லாமுக்கான அவரை நேசிக்கிறான் நாங்கள் சொல்லி சொல்லலாம் செல் மஸ்ஜிதுகள் என்பது ஒரு மூமினுடைய இதய துடிப்பு எனவே தான் ஒரு மூமி இடம் ஒரு ஒரு இடத்துக்கு வருவதாக இருந்தாலும் சரி ஒரு மூமி ஒரு மோமின் ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் அல்லது ஒரு இடத்துக்கு வருவதாக இருந்தால் மூன்று விஷயங்களை அளவுகோலாக வைத்துத்தான் அந்த மோமின் வந்து இது ஆஃபன்ஸ் யாரு ஆஃபனும் அங்கே போகிறேன் என்னது அதை ஆஃபனு ஒரு மோமீன் எல்லா நேரங்களிலேயும் மஸ்ஜிதினுடைய தொடர்பைல அவ்வளோ ஈர்ப்போடு இருக்க வேண்டும் எனமே அந்த தொடர்பு இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் எப்போ அந்த பள்ளிவாசலனுடைய தொடர்பு அவருக்கு விடுபடுதோ அவர் ஒரு நல்ல மோமீன் இல்லைங்கிறார் அவ ஒரு ஒரு மோமின் ஒரு இடத்துக்கு குடி வருவதாக இருந்தால் மூன்று விஷயங்களை பார்க்கணுங்கிறாங்க முதலாவது மஸ்ஜித் இருக்குதான் பார்க்கணும் மதரசா இருக்குதான்னு பார்க்கணும் கபருஸ்தான் இருக்குதான் பார்க்கணும் ஒரு மோமின் ஒரு இடத்தை தேர்வு செய்வதாக இருந்தால் ஒரு மகளாவை ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கே மிக முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களை அடிப்படையாக வைக்கிறார்கள் எனவே மஸ்ஜிதுகள் என்பது ஒரு மோமினுடைய பிரதானமான இதயத்தோடு வாழ்வாதாரத்தோடு எல்லா விஷயங்களோடும் தொடர்பான இடம் அது எல்லா காலங்களிலேயும் மஸ்ஜித் மேலே உள்ள ஈர்ப்பு இருந்தாலும் கூட பள்ளிவாச தொடர்பில் இருந்தாலும் கூட ரமலானுடைய காலங்களில் இன்னும் கொஞ்சம் விசேஷமாக அதில் இருக்கணும் விட மேலாக கடைசி பத்தில் வாக்கிக்கும் அரசு மசாஜர் நான் ஏற்கனவே ஜும்மாவில் சொன்னேன் ரமலான் என்று சொன்னாலே அவங்க நாலு விஷயத்தை தான் குரான்ல சொல்றான் ரமலான் என்பது குரானோடு தொடர்பு உள்ளது ரமலான் என்பது நோன்போடு தொடர்பு உள்ளது ரமலான் என்பது துவாவோடு தொடர்பு உள்ளது நான்காவது அதான் சொல்றேன் ரமலான் என்பது வாந்தும் ஆக்கி போன பில்ம பள்ளிவாசலோடு பள்ளி வாசலோடு எவ்வளவுக்கு எவ்வளவு நேரங்கள் கொடுக்க முடியுமோ மற்ற காலங்கள்ல தான் நம்ம அதிகமாக கொடுக்க முடியறதில்லை அப்ப ரமலானுடைய காலங்கள்ல அதிகமாக எவ்வளவு கொடுக்க முடியுமோ அது நம்ம கொடுக்கணும்

ரெண்டு ஹஜ்ஜி ரெண்டு உம்ராவனுடைய நன்மங்கிறது எவ்வளோ சாதாரணமான விஷயமா அவ்வளோ பெரிய வாக்கியத்தை அல்லாஹூ தாலும் இந்த இரட்டி காப்புக்கு கொடுக்கிறான் எனவே பத்து நாட்கள் இழத்தி காப்பு இருக்கிறதுங்கிறது நபிகள் நாயகம் சல்லாஹு அலி வசல்லம் தங்களுடைய வாழ்நாளில் அதிகமான வஃத்து வரைக்கும் இலத்திகாப்பு விட்டதே கிடையாது அந்த கடைசி பத்து நாட்களில் தொடர்ந்து செல்லல்லா அலிவல்லம் இழத்திகாப்பு இருப்பாங்க வஃத் ஆகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால தான் செல்லா அலிசலம் ஏத்திக்காஃப் இருக்க போறேன்னு சொன்ன உடனே ஆயிஷா அலிகுல்லா வண்ணகா வந்து ரசூலுல்லாட்ட கேட்கிறான் யார் ரசூலுல்லா நாங்களும் ஏத்திகாஃப் இருக்கிறோமே எனக்கும் ஒரு ஏத்திகாஃப் இருக்கிறது நாங்களும் கேட்கல ஐஷா அம்மா தனக்கும் கேட்கிறாங்க ஐஷா அலிகுல்லா வண்ணகா அப்ப எனக்கும் பள்ளிவாசல்ல ஏத்திகாஃப் இருக்கிற நசீப கொடுங்கல வாய்ப்பு கொடுங்கலன்னு சொன்னாங்க செல்லா அலி செல்லம் அதை அங்கீகரிச்சுட்டாங்க அப்போ பெண்களுக்கு ஏத்திகாஃபுங்கிற அமல் பெண்களுக்கும் இருக்குது ஆனால் பள்ளிவாசல்லையும் இருக்கலாம் சட்டரீதியாக அதற்கான இடங்கள் வசதிகள் சூழல்கள் பெண்களுக்கு தனியான எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்குமானால் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அதற்கான வசதிகளோ சூழல்களோ கிட்டத்தட்ட நிறைய பள்ளிவாசல்களில் கிடையாது அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வீடுகளில் இருந்து கொள்ளலாம் வீடுகளில் குறிப்பிட்ட ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தி கொண்டு நார்மலான இடமாக இல்லாமல் அந்த கொஞ்சம் முசல்லா ஏதாவது போட்டு கொஞ்சம் உயரமான ஒரு இடமாக ஆக்கி கொண்டு அந்த இடத்துல யாத்திகாஃப் இருக்கிறது பெண்களுக்கான செல்ல செலி செல்லிஷனாக கேட்டாங்க நாங்களும் இருக்கிறவன்டைய நோக்கம் என்ன தெரியுமா காலம் எல்லாம் புண்யாவினுடைய தொடர்புல குடும்பத்தினுடைய தொடர்புல எல்லா தொடர்புல இருக்கிறோம் எல்லா தொடர்புகளையும் விட்டுட்டு ஒரு நாள் நம்ம அல்லாஹனுடைய தொடர்புல மட்டும் போக வேண்டிய காலங்கள் இருக்கத்தான செய்யுது எவ்வளவு தொடர்போடு வாழ்ந்தாலும் கூட எவ்வளோ அலுவல்களோடு வாழ்ந்தாலும் கூட எவ்வளோ குடும்பத்தோடு வாழ்ந்தாலும் கூட இந்த உலகம் போகிற இந்த போக்குல இவ்வளோ வேகமான இந்த பயணத்துல கொஞ்சம் கடிவாளம் போட்டு நிறுத்தி ஒரு நாளை நான் இந்த எந்த தொடர்பையும் விட்டுட்டு போகணும் என் குடும்பத்தை விட வேண்டியது இருக்கும் என் சொத்தை விட வேண்டியது இருக்கும் என் வியாபாரத்தை விட வேண்டியது இருக்கும் திடீர்னு ஒரு நாள் எல்லா தொடர்பும் எனக்கு அருந்து போகும் அப்படி ஒரு நாளை நாம் சந்திக்கலன்னு சொல்ல முடியாது சந்திச்சு ஆகணும் நானும் நீங்களும் தான் ஆகணும் இப்படிப்பட்ட தொடர்புகளோடு இருக்கிற நாம எல்லா தொடர்பும் ஒரு கட்டத்தில் நமக்கு கண்ணுக்கு முன்னால் இல்லாமல் இருக்கும் போது அல்லாவுடைய தொடர்பையும் மட்டும் நம்பிதான் நம்ம போகணும் ஒரு கபருக்கு எனவே அதற்கு உண்டான ஒரு பயிற்சி தான் என்று எழுதுகிறார் எனவே அந்த தொடர்பை துண்டிக்கிறது தான் ஏத்திகாஃபு இங்கேயும் வந்து உட்கார்ந்துட்டு இணையதளங்களுடைய தொடர்பு விடுறதில்லை மொபைல் தொடர்பு விடுறதில்ல போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறது இது பண்ற ஏசிகாஃபுடைய பிரயோஜனம் இல்லை யாத்திகாவுங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாவுடைய தொடர்புக்கு வாங்க பள்ளிவாசலுடைய தொடர்புக்கு வாங்க இருங்க பத்து நாள் இருக்க முடிஞ்சா இருங்க இல்ல ஒரு நாள் இருக்க முடிஞ்சா இல்லைங்கா பொறுத்த வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க பள்ளிவாசலுக்குள் வருகிற பொழுது யாத்திகாஃபுடைய நெய்யத்துல வந்துட்டா அதுவே ஒரு பெரிய ஏத்திகாப்பா இருக்கும் ஒரு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரத்துல இருந்து இருந்து ஒரு இருந்து பத்து நாள் வரைக்கும் ஏத்திகாப்பு இருக்காங்க இருந்தா பத்து நாள் மட்டும்தான் இருக்கணும் எனக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு விட தேவையில்லை ஆனால் ஒரு பள்ளி வாசல்ல ஒருவராவது ஏற்றிக்காஃப் இருக்கிறது பரவு கிஃபாயா சுண்ணத்தை கிஃபாயாங்கிறார் அப்படின்னா என்ன இருக்கும் ஒரு ஜனாசா வருது ஒரு ஜனாசா வந்து எல்லார் மேலையும் பரவு யாராவது சில பேர் நிறைவேற்றணும்னா அந்த ஊருடைய பரவு நிறைவேறணும் கடமை அதே மாதிரி தான் இது சுண்ணத்தை கிஃபாயா சுண்ணத்தை கிஃபாயானா என்ன ஊர்ல யாராவது ஏத்தி காப்பு இருக்கணும் ஒரு ரெண்டு பேர் ஏத்தி காப்பு இந்த பள்ளிவாசல்ல இருந்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த ஊரையும் அவர் காப்பாத்திட்டார் ஒட்டுமொத்த ஊரையும் காப்பாத்திட்டார் அதே ஷரீப்ல வருது அபிகல் நாயகம் செல்லா அலி செல்லம் சொன்னாங்க அல்லா இந்த பூமியில நடக்கிற தவறுகளுக்காக அதாவது இறக்கணும்னு அல்லா முடிவு செய்யறான் ஆனால் மூணு பேர்களை பார்த்து அதாவது அல்லா நிறுத்துறான் ஒன்னு பள்ளிவாசல்ல இருக்கிற ஏத்தி இருக்கிற மக்களை பார்த்து குரான் ஓதக்கூடியவர்களை பார்த்து சிறுவர்களை பார்த்து இந்த மூன்று பேர்களுக்காக அதாவது அல்லா நிறுத்தலாம் நாங்கள் சொல்லலாம் எனவே இடத்தி காப்பு இருக்கிற பொழுது கிடைக்கிற பெரிய நன்மை என்னன்னா தொழுகையை எதிர்பார்த்து இருக்கிற நன்மை கிடைக்கும் இப்போ ஒரு தொழுகைக்கு முன்னால பத்து நிமிஷத்துக்கு முன்னால வந்து உட்கார்ந்து நம்ம தொழுகை எதிர்பார்த்தா தொழுகையில் இருக்கிற மாதிரி தான் தொழுகை இந்தியவாறு சொல்ல தொழுகை எதிர்பார்த்து இருக்கிறது அது தொழுகைக்கான நன்மை தான் இப்போ இடத்தி காப்பு இருக்கிறவங்க பாருங்க அசர் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் அசர்ல இருந்து மதில் வரைக்கும் எதிர்பார்த்துல இருந்து இஷா வரைக்கும் எதிர்பார்த்து இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் தொழுகையில இருக்கிற தொலுகையில் பெருமக்கள் அது அவ்வளவு பெரிய பாக்கியம் அவ்வளவு நன்மை அல்லதா நம்மதான் உடைய காலத்தில் அவ்வளவு நன்மை அல்ல ஒரு நாள் கொடுக்க முடியாது ஒரு அரை நாள் கொடுக்க முடியாது எவ்வளவு தூரம் பள்ளிவாசல் தொடர்புக்கு வர முடியுமோ எடுக்க முடியுமோ எடுங்க பெரிய பாக்கியமானது யாத்திகாப்பை பொறுத்த வரைக்கும் மூணு வகையான யாத்திகாப்பு இருக்குது வாஜிப் கட்டாயமான யாத்திகாப்பு கட்டாயமான யாத்திகாப்பு இன்னொரு ஏத்திகாப்பு இருக்கு சுண்ணத்து மாக்கலா இன்னொரு ஏத்திகாப்பு இருக்கு நஃபிலான ஏத்திகாப்பு வாஜிபான ஏத்திகாப்பு என்ன ஒரு நேர்ச்சி பண்ணிருக்கிறோம் யாருலாம் இந்த காரியம் நடந்தா இப்படி ஒரு ஏத்திகாப்பு இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க இதுக்கு பேர் நதிர் நேர்ச்சி ஏத்திகாப்புன்னு சொல்லுவாங்க இது இதுதான் முதல் தரமான கட்டாயம் வாஜிப்புன்னு கடமையில கடமையில் யாருலாம் எனக்கு இந்த காரியம் நடந்துட்டா நான் ஒரு நாள் பள்ளிவாசல்ல ஏத்திகாப்பு இருக்கிறேன் அப்படி நீத்து பண்ணிட்டேன்னு வைங்க அந்த காரியம் நடந்துருச்சுன்னா ஒரு நாள் வந்து ஏற்றி இருக்கிறது வாஜி அதை விடக்கூடாது அதில் துமர் அலி அல்லாவும் சொன்னாங்க ரசூல்லாட்ட வந்து அரசூலல்லா அறியாமை காலத்தில் ஜாகிலியா காலத்தில் நான் ஒரு நாள் ஏற்றி காப்பு இருக்கணும்னு நீத்து பண்ணியிருக்கிறேன் அரசூலல்லான் செல்லல்லா அலி செல்லம் ஓஃபி நதிர முதல்ல நேர்ச்சியை போய் நிறைவேற்றிருங்க ஏற்றி காப்பு இருந்துருங்க நாங்கள் செல்லல்லா எப்போ எப்பவுமோ செஞ்சத இப்போ வந்து சொன்னப்போ ஏற்றுக்காப்பு இருந்தால் என்ன செய்யுங்க அது உங்கள் மேலே இருக்கிற கடமைங்கிறாங்க உங்கள் மேலே இருக்கிற வாஜிப்பு இது வாஜிபான யாத்திரம் இன்னொன்று இருக்குது ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் இது சுண்ணத்து சுண்ணத்தை அக்கதா கட்டாயமான சுன்னத் இன்னொன்று இருக்குது நஃபில் நஃபிலான யாத்திகாஃபு அது எல்லா காலங்கள்லையும் இருக்கலாம் அதுக்கு ரமலான் கணக்கு இல்லை நோன்பு இருக்கணும்னு கணக்கு இல்லை ஆனால் ரமலானுடைய யாத்திகாஃபில் கண்டிப்பாக நோன்போடு தான் யாத்திகாஃபு இருக்கணும் எனவே யாத்திகாஃபுனுடைய விஷயங்கள் இந்த மூணு வகையாக இருக்குது வாய்ப்புகளும் நேரங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் செல்லலாறு சொன்னாங்க மனத்தகாஃபா யோமன் இருத்துக்காவது இல்லை அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை மட்டும் நாடி ஒரு நாள் யார் யத்திகாஃபு இருப்பாரோ அல்லாஹ் அவரை விட்டு வெகு தூரம் நரகத்தை தூரமாக்குவான்னு நாங்கள் சொல்லலாம் சின்ன விஷயம் தான் மஸ்ஜிதில் வந்து உட்கார்றது யத்திகாஃபி இருக்கணுங்கிற நீயத்தில் வந்து உட்காருகிற பொழுது சில சுண்ணத்துக்கள் மஸ்ஜிதனுடைய ஒழுங்குகள் ஒழுக்கங்களை எல்லாம் பேணல் பள்ளிவாசலுக்குள்ளே வருகிற பொழுது ஏத்திகாஃபுட நீயத்து துவா ஓதிட்டு செலவாத்தோடு பள்ளிவாசலுக்கு வந்து விக்கில் செய்கிறது குரான் ஓதுறது தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது துணியாவுடைய பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது சப்தத்தை தவிர்த்துக்கிறது இப்படியெல்லாம் பல்வேறு மஸ்ஜினுடைய ஒழுங்குகளை ஒழுக்கங்களை பேணும் எனவே நிறைய நன்மைகள் தருகிற இந்த யத்திகாஃபினுடைய நோக்கம் எப்படியாவது லேலத்தில் கதிரை அடைவதாக லேலத்தில் சில பேர் சொல்லுவாங்க ராத்திரி மட்டும்தான் வந்து என்னால் யத்திகாப்பிற்கு தாராளமாக இல்லைங்க இருந்து குழையிலிருந்து வரைக்கும் ஏற்றி காப்பிருங்க மார்க்க முந்தும் தான் இருக்கணும் தான் இருக்கணும் இத்தனை நாள் இருந்தால் முழுசாக தான் இருக்கணுங்கிறது அதாவது ஐஷா நாய் வந்து ரசூல் உள்ளாட்டை கேட்டாங்க யார் ரசூழல்லாம் நாங்களும் ஏற்றிக்கா நானும் ஏற்றி காப்பிருக்கேன் சரி இல்லைங்கிட்டாங்க அப்புறம் கொஞ்சம் நேரம் அஃசா நாய் கேள்விப்பட்டு வந்து ஆஹா நாயகிட்ட வந்து எனக்கும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுங்க ரசூல் உள்ளாட்ட நானும் ஏற்றி காப்பிருக்கிறேன் சில அரசு நான் கேட்குறாங்க சரி சரிஷாவுக்கும் அனுமதி கொடுத்துட்டாங்க அதுக்கு பின்னாலும் அடுத்து சேனகு அழியல் தான் இப்படியே ஒவ்வொருண்ணா செல்லாலேசன் தொழுது முடிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு வந்து பார்த்தா கூடாரம் கூடாரமா பள்ளிவாசலுக்கு கூறம் எல்லா மனைவிமார்களும் கூடாரம் அடித்து உட்காந்துருக்காங்க செல்லாரிசுல முதல்ல கொடுத்து ஆயிஷா நாய்க்கு மட்டும்தான் ஒரு பொம்பளை ஓகே ரெண்டு மூணு ஒரு பெண்கள் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்தா இங்கே என்ன விவாதத்தான் நடக்கும் செல்லாலை சொன்னாங்க இவங்கெல்லாம் எல்லாம் தொழுவிக்கு இவாதத்துக்கும் வந்துற மாதிரி தெரியலையே இது கூடாரதுக்கூட காலி பண்ண வேண்டாங்க நாலஞ்சு பேர் பொம்பளைக்கு ஒரு இடத்துல சேர்ந்தா இபாதத்து நடக்காது பள்ளிவாசலுக்குள்ள பேசுறது கும்பியா பேச அதை பேச எல்லா இங்க ஒரு நம்ம பள்ளிவாசலில் நம்மளே பார்த்தோம் மஸ்ஜிதுக்கு மேலே ஒரு பட்டங்களுக்குள்ள அன்னைக்கு பெண்களுக்கு கொடுத்தா அல்லாவு அக்பர் சத்தம் சத்தம் அப்படி சத்தம் பள்ளிவாசலுடைய கண்ணியத்தையும் பேண்டது இல்லை மஸ்ஜிதுன்னு நம்ம எவ்வளவோ சொல்லிட்டோம் வந்து பூர விசாரிக்கிறது குடும்பத்தை பற்றி விசாரிச்சுக்கிறது பேசுறது அந்த இடமா ஆக்கி கிளம்பலாம் ஆக்கி மஸ்ஜிதனுடைய உடையில செல்லாலை சில அழகா கழிச்சாங்க ஐஷா நாய்க்கு கொடுத்தாங்க அப்புறம் அப்சா வந்தாங்க அப்புறம் செய்யப் வந்தாங்க இப்படியே எல்லாம் கூடார வந்துருச்சு சொன்னாங்க இங்க விவாதத்தை செய்கிற கூட்டம் மாதிரி யாரு உலகத்திலேயே பரிசுத்தமான பெண்கள் நம்முடைய தாய்மார்கள் அவங்கள விட வேற யார் பரிசுத்தமானவங்கள இருக்க முடியும் அவங்களே சொல்லிட்டாங்க நீங்கள்லாம் பள்ளிவாசனுக்கு வந்தா இதுதான் நடக்கும் நீங்க நாலஞ்சு பேர் நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா பேசத்தான் தேவையில்லாத வெளி பேச்சா கொண்டு வருவீங்க கூடாரத்தை காலி பண்ணுங்க நானும் என் கூடாரத்தை காலி பண்ணிடுறேன் நான் இந்த வருஷம் ஏத்திகாஃபி இருக்கலாமான்ட்டாங்க செல்லலாது நானும் இருந்தால்தான பிரச்சனை நானும் ஏத்திகாஃப் இருக்கேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாள் செஞ்சா ஏத்திகாஃபி இருக்கல மறு வருஷம் ரமதான்ல கடைசி வருஷம் இந்த பத்து நாளையும் சேர்ந்து கதா செஞ்சாங்க ஏத்திகாஃபி இருந்துட்டு முறிச்சேன்னா அது வாஜிப்பாயிடும் கட்டாயம் ஆகிடும் கண்டிப்பா அது செஞ்சாங்க ஒரு ரிவாயத்துல செவ்வாய்ல பத்து நாள் இருந்தாங்கன்னு அதிகலா இருக்கு இன்னொரு ரிவாயத்துல மறு வருஷம் இருபது நாள் இருந்தாங்கன்னு அதீசலா இருக்கு மறு வருஷம் சிறந்த ஆண்டு விருவனால் எத்திகாப் எனவே எத்திகாஃப்ங்கிற ஒரு உயர்ந்த ஒரு அமல் அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பாக்கியமானது நமக்கு கிடைச்ச பெரிய சந்தர்ப்பம் எனவே கடைசி பத்து லைலத்துள் கதிர் இருக்குது ஏத்திக்கா இருந்தால் மட்டும்தான் கதிர் அல்ல உங்களுடைய வீடுகளில் வாய்ப்பு கிடைக்க இரவு நேரங்களில் கதிருடைய இரவுகளில் கூறாமல் பயனுள்ளதாக பாக்கியமானதாக தலஜத்து நஃபீல் போன்ற விவாதத்துக்களை கொண்டு அதை பாக்கியமாக ஆக்க வேண்டும் எல்லாம் இல்லாமல்ல ரபுள் ஆலமீன் எதிர்நோக்கி இருக்கிற அந்த கடைசி பத்து நாட்களை ரொம்ப பிரயோஜனமாக பாக்கியமாக கழிப்பதற்கு அல்லா தௌசீக் செய்வானாக அல்ஹம்துலில்லாஹி ரபுள் ஆலமீன் அஸ்லாம் السلام عليكم ورحمة الله وبركاته اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرات وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله, وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد